முஸ்னத் அஹ்மத், இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரஜுல லதுர்ஃபஉ தரஜத்துஹு ஃபில் ஜன்னா. ஒரு மனிதனுக்கு சுவர்க்கத்தில் அவனுடைய அந்தஸ்து உயர்த்தப்படும். சுவர்க்கத்திலே பல கிளாஸ் இருக்கிறது, பல படித்தரங்கள். அப்ப அந்த படித்தரங்கள் உயர்த்தப்படும். அவன் கீழ் ஒரு படித்தரத்திலே ஒரு கீழ் லோ கிளாஸில் இருப்பான், அது அவனுக்கு கூட்டப்படும். அப்போது அவன் கேட்பான், அன்னா லீ ஹாதா, எதனால் எனக்கு இந்த அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்று கேட்கும்போது அவனுக்கு சொல்லப்படும், பிஸ்திக்ஃபாரி வலதிக லக, உன்னுடைய பெற்றோர் உன்னுடைய பிள்ளை உனக்காக செய்த இஸ்திக்ஃபாரினால் கிடைக்கிற பாக்கியம் என்று சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் உண்மையாக ஒரு பெற்றோர் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்களிலே மிக பெருமதியான சொத்து சாலிஹான பிள்ளையாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கதஅ அமலுஹு இல்லா மின் சலாத். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று வழிகளில் தவிர வேறு அனைத்து ரூட்டுகளும் கட் பண்ணப்பட்டு அந்த மூன்று வழிகளில் மட்டும்தான் அவனுக்கு நன்மை வந்து சேரும் என்று சொன்னார்கள். ஒன்று சதகா ஜாரியா, அவன் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும் போது செய்துவிட்டு சென்ற நிலையான தர்மம். இரண்டாவது இல்முன் யுன்தஃபஉ பிஹி, அவன் உயிரோடு இருக்கும் போது இந்த உலகத்தில் விட்டு சென்ற பயன் தரக்கூடிய கல்வி. மூன்றாவதாக வலதுன் சாலிஹுன் யத்உ லஹு, அவனுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.